கோச்சு கடவுள். 3 பேர் அந்த இடத்துல இறந்துட்டாங்க. லைக் ஹைவே 11ல நடந்தது, நேற்று நடந்திருக்கு. இருட்டுக்க வலிக்கிட்டாங்க, வலிக்கிறேங்க. இப்ப திருப்பியும் அந்த மருந்து எடுத்தாச்சு. இதுக்கு என்ன பேர் வைக்கலாம்னு யோசிக்கிறோம். சிக்கன் ஒரு வீடியோ எடிட் பண்ணி போட்டோம், தம்ப்நெயில போட்டால் வீடியோ ஓட்டுறது. பிளாக் காஃபி, பிளாக் காஃபி தான் உங்களுக்கு நல்லா உடம்புக்கு. அது குடித்தா செம்ம ஹெல்த்தியாக இருக்கும், ஒரு எனர்ஜிட்டிக்காக இருக்குமா. நான் நார்மலாக செங்கோட்டன் குடிக்க மாட்டேனுங்க. சம்டைம் இப்படியான டைமில் வேறு விடிய குடித்த டீ எல்லாம் மறந்து போச்சு. இது குடித்தா படத்தில் அது ஒரு இதாகும், ஏதோ ஆகுதுன்னு தெரியல, ஏதோ ஆகுது. அது உங்களுக்கும் எல்லாருக்கும் இருக்கும் நினைக்கிறேன். இப்படி ஒரு விஷயம் உங்களுக்கும் அப்படி இருந்தால் சொல்லுங்க. ஓகே, நம்மட அந்த அந்த மருந்து எடுத்தாச்சு, உஷார் மருந்து. டின் வாட்டர் சின்னதாக சீனியும் இல்லை ஒன்றும் இல்லை, குடிச்சு பார்ப்போம் அப்படி இருக்கும். ஆனால் எனக்கு பிடிக்கும் இது சுகர்லாம் குடிக்கிறது. கக்கிருக்கு, கத்தியாக கக்கி. ஸ்பெஷல் டே ஸ்பெஷல் டேயோ தெரியல, மேபி இன்ஃபெக்ஷனுக்கு இப்படி நாள் இருக்குது, 2-3 நாள் தொடர்ந்து தொடர்ந்து வச்சிருக்கேன், அப்படி ஏதோ தெரியல.
மறுபடியும் முதல்ல இருந்தா.
ரெண்டாவது இன்ஸ்பெக்ஷன் ஸ்டேஷனுக்குள்ள போய் வந்துட்டோம். பயங்கர பயப்படுற ஒரு இடம் இது. மோஸ்ட்லி எல்லாரும் இதுக்குள்ள வந்தா பயப்படுவாங்க, ஏன்னா டிக்கெட் வந்துட மாட்டோம் பயம் பண்ணோம். அதுக்குள்ளே போய் வெளியில வந்துட்டோம். ஏதோ நல்ல ஆளு நடக்குற மாதிரி கிடக்கு, என்னமோ தெரியல, பார்ப்போம். நார்மலாக அது இன்ஸ்பெக்டர் லைட் ஆன் பண்ணி வச்சிருப்பாங்க. ஏன்னா பகல் டைம் தானே. நான் மோஸ்ட்லி ஏர்லி மார்னிங் தான் போவேன். ஏர்லி மார்னிங் க்ளோஸ் ஆயிருக்கு. இது பகல் டைம் என்றாலும் ஓப்பன்ல இருக்கும் போல ஃபுல்லாக. எனக்கு பின்னால ஒரு 4 ட்ரக் தான் வருது, அதுக்கு பின்னால லைட் ஆஃப் பண்ணிடலாம். என்னண்டா சினோ கூட்டிட்டு இருக்குங்க, வந்தாச்சு. ஸோ கொண்டு டெலிவரியை கொடுத்துட்டு அப்படியே வெளிக்கிற வண்டியான் திருப்பி மறுபடியும் உடனே இறக்கிடுவாங்க. சம்டைம் லேட் ஆகும், சம்டைம் இறக்கிடுவாங்க. ஸோ இதுதான் அப்படியே நல்லா ஸ்னோ கொட்டுது பயங்கரமா. அச்சோ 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 அச்சோ. இந்தியா நாள் பார்த்துருக்கீங்க எப்படி இருந்தது சொல்லுங்க. கீழே கமெண்ட்ஸ் இல்லை இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு, இப்படியான வீடியோ உங்களுக்கு பிடிக்கணும்னு சொல்லுங்க. அப்பதான் இப்படியான வீடியோ உங்களுக்கு தேடி போடலாம். வேற அப்படி இருந்து அப்படியே பார்த்து கொண்டிருக்கிறேன். லோடு இறங்கி கொண்டிருக்குது. லோடு இறங்கி முடிய வலிக்கிற வண்டியா. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா முடிஞ்சது. அன்லோட் பண்ணிட்டேன். அரை மணித்தியாலம் 30 மினிட்ஸில் முடிஞ்சு. ஸோ இதுக்கு பிறகு எனக்கு ஒரு வேலையும் இல்லை. இதுக்கு பிறகு என்ன வேலையண்டா, நான் இப்படியே மறுபடியும் ஜாட்டுக்கு போகணும், பிக்பிக்கு போகணும். ஸோ அதுதான் வேலை. கொம்பனின் ட்ரக்கு நிறைய நிற்கிது இங்கேயும்.
இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கு. அந்த ஒரு நிமிஷம் முடிஞ்சுச்சுண்டா இந்த இடத்துல இருந்து வலிக்கிடலாம். எவ்வளோ நேரம் காட்டுதுண்டா 4 மணித்தாலும் காட்டுதுங்க இன்னும். ஸோ 4 மணித்தாலத்தில் நான் இப்போ காட்டுகிறேன். ஸோ டே அண்டே எப்படி போகுதுன்றது பார்த்து கொண்டிருக்கிறீங்க. ஸோ அம்சமாக போகுது. 2 தரம் எம்டி ஓட்ட மாட்டியாச்சு. இன்னும் 4 மணித்தாலும் இருக்கு. இன்னும் எத்தனை நேரம் என்ன நடக்கும் தெரியாது. பார்ப்போம். ஒவ்வொரு எல்லா பார்க்கிற லக்கெல்லாம் இருக்குது. எங்களோட லக் அந்த தெரியும் தானே, சில பேருக்கு அந்த லக்குன்றது நிறைய இருக்கும். அப்படித்தான் எனக்கு. ஏன்னா என்ன செய்தாலும் இது ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். ஸோ அப்படி லக்கு கூடினால், லக்குன்னா வேற லெவல் லக்கானால் விளக்கிட்டாச்சுங்க. இதுல இருந்து விளக்கிட்டு அங்கால போய் தான் நான் சந்திக்கிறோம். அங்க உங்களை காட்டக்கூடியதா இருந்தா சந்திக்கிறோம். இங்க பாருங்க, முதல் முதல் சினோ கொட்டினது, இப்ப மழை பெய்யுது. வெதரை நம்பவே இல்லை. வெதர் என்ன செய்யும்ன்றது சொல்லியே தெரியாது. மழை பெய்யும், சினோ கொட்டும் மாறி மாறி தான் நடந்து கொண்டே இருக்கும். அப்படி இன்றைக்கு உங்களுக்கு எந்த டே ட்ரக் லைஃப் எப்படி இருந்தன்றதை காட்டியிருப்பேன். பேந்து பேந்து ட்ரக்கில் இருக்கிற நிறைய விஷயங்கள் உங்களுக்கு காட்டுவேன். உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு டவுட்டுகள் இருக்கும், நிறைய டவுட் இருக்கும். ட்ரக் லைசன்ஸ் எப்படி எடுக்கிறேன் அப்படி எல்லாம் சொல்லி கேட்டுறீங்க. அப்படி வேற வேற புதுசு புதுசா அண்ணா ட்ரக் இன்ஸ்பெக்ஷன் செய்ய காட்டுங்கோ, ட்ரக்கில் பிள்ளைகள் கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு கணக்கு விஷயம் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு வேணுமெண்டா கொஞ்சம் கொஞ்சமாக எப்படியாவது போட்டு காட்டுறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. ஏன்னா ஒரு வீடியோவில் கண்டினியூவாக தர மாட்டேன். தொடர்ந்து நீங்கள் இந்த சேனலை ஃபாலோ பண்ணி கொண்டு வந்தால் தான் உங்களுக்கு நான் என்ன செய்கிறேன்ன்றது தெரியும். நீங்களும் பார்த்து எனக்கு திருப்பி ரிப்ளை பண்ணலாம். தம்பி அதை செய்யாத, தம்பி இதை செய்யாத, அல்ல டே என்று நெகட்டிவ் கமெண்ட் போட்டு பேசுங்க. பேசுறதெல்லாம் பேசலாம். நீங்க அப்படி உங்களால முடிஞ்ச அளவு என்னென்றாலும் செய்யுங்க. பாத்தீங்கன்னா இந்த வெதரை பார்க்க கடுப்பா கிடக்கு. வெதர் கொப்பித்தனமா வச்சு செய்யுது. செம சினம் அடிக்குது. இப்போ பாருங்க, முன்னுக்கு உங்களுக்கு விஷுவலே தெரியாது, பார்க்க தெரியும். ரோட்டு பார்க்கறது சரியான கவனமா இருக்குது. கண்ணால பார்க்க சரியான கிளியர் இல்லாம இருக்குது. இந்த டைம்ல டிரைவ் பண்றதும் சரியான கேர்ஃபுல்லா இருக்கும். அதுவும் ரோட்டு இல்லாம நாங்க ஓடுறோம் பண்ண வழுக்க பார்க்கும். இப்ப கொஞ்சம் பிளஸ்ல இருக்கிறதால கொஞ்சம் பரவாயில்ல ஓடக்கூடியதா இருக்குது. ஆனா மைனஸுக்கு போயிட்டு இந்த வெதருக்கு ஒதுக்கி ஓடவே கூடாதுங்க. என்ன நடக்க மாட்டே தெரியாது. இப்படியான வளைவுகள் எல்லாம் வெட்டு ஸ்டீரிங்க கூட பயமா கிடக்கு திரும்ப. இதெல்லாம் இது இது ஒரு வின்டர் லைக் ஸ்டோம் அப்படின்னா இதே மாதிரி 10 மடங்குல இருக்கு. நான் அந்த ஹைவே 11 பிளாக் பண்ண டைம்ல எல்லாம் போயிருக்கிறேன். அடுத்தது முன்னாடி இன்னும் ஒரு வீடியோ ஒன்று நான் உங்களுக்கு ஆட் பண்ண, ரோட்ல ஃபயர் வந்தது எல்லாம் அதெல்லாம் 3 பேர் அந்த இடத்துல இறந்துட்டாங்க. லைக் ஹைவே 11ல நடந்தது, நேற்று நடந்திருக்கு, அந்த தேதி நடந்திருக்கு நினைக்கிறேன். 3 பேர் ட்ரக்கில் டிரைவ் பண்ணி அது ஃபயர் ஆகி ஆள் ஸ்பாட்ல இல்லை. டிரைவிங் சும்மா இல்லை, சரியான ஹார்டான. அதான் இங்க டிரைவ் பண்ற எல்லாரும் ஒரு என்ன தேவை இதுல வேற ஒவ்வொரு சாமானும் ஒவ்வொரு ஆட்களுக்கு வீட்டுக்கு போற சாமான் தான் பெறும். சாப்பாடு வேற ஒவ்வொரு தேவையான சாமான் எல்லாம் நாங்க கொண்டு போவோம். டிரைவர் தொழிலும் சும்மா இல்லை.
பாருங்க வெதர் எப்படி இருக்கு, அடிச்சு கொண்டே இருக்குது. கொஞ்ச நேரம் வைபர் இல்லையா ஃபுல்லா மறைச்சிருக்கும் கண்ணாடி. இப்ப நாங்க தௌசண்ட் ஐலாண்ட் ஒரு இடத்துல இருக்கோம். தௌசண்ட் ஐலாண்ட் ஏரியால இருக்கோம். தௌசண்ட் ஐலாண்ட் நீங்க பாத்துருவீங்க, இந்த வீடியோ பார்த்துருங்க வேண்டாம். 2-3 வீடியோ போட்டிருக்கேன் தௌசண்ட் ஐலாண்டை பத்தி. இப்படியே நாங்கள் ஸ்காப்ரோ ஒஷோவாக்கு போறோம். ஒஷோவா விட்பி பக்கம் போய் கொண்டிருக்கிறோம். ஈஸ்ட் ஹைவே ஈஸ்ட்ல இருந்து வெஸ்ட்டுக்கு போறோம். கடவுளை நெஞ்சால மழை மட்டும் பெய்தான் நல்லா இருக்கு. இப்ப மழை மட்டும் பெய்யுது. முதல் சினோ கொட்டினா இப்ப மழை மட்டும் பெய்யுது. பார்த்தீங்கன்னா 5 மணி பின்னிரம் 5 மணி ஆயிட்டு இருட்டுக்கு வலிக்கிட்டாங்க. வலிக்கிறீங்க இப்ப திருப்பியும் இருட்டுக்கு தான் பாரும். பாருங்க 5 மணிக்கு எப்படி இருக்கு அந்த ரோட்டெல்லாம் வேற லெவல் இருண்டு போச்சு, ஃபுல்லா இருண்டு போச்சு. அதை விட செம்ம பேட் வெதர். 9,000 வந்த டைம்ல ஃபுல்லா பேட் வெதர், ஃப்ரீசிங் ரெயின், நோமல மழை பெய்திச்சு. அதான் கூட பார்த்தா சினோ கொட்டிச்சு, அப்படியே ட்ரக் ஃபுல்லா மூடி சினோ கொட்டிச்சு. அப்படி பயங்கரமான வெதர் மாற்றம் மாற்றம் மாறி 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 இப்பதான் ஓரளவு ஓகே இருக்கு வெதர். வந்துட்டோம். இன்னும் ஒரு 50 கிலோமீட்டர் இருக்குங்க. 50 கிலோமீட்டர்ல யாட்டு போயிடுவோம். எத்தனை மணி வேலை முடியுதுன்னு பார்ப்போம். ரெண்டே நாள் அப்படியே பார்க்குறீங்கன்னு தொடர்ந்து பார்த்துட்டீங்க. ஆனா இந்த வீடியோ நீங்க பார்க்க முதல் 2-3 வீடியோ வந்திருக்கும், 2 வீடியோ வந்திருக்கும். அந்த வீடியோவை போய் பாருங்க, அப்படியே கண்டினியூவா பார்க்கணும். புதுசா தான் நடந்து கொண்டிருக்குங்க. ட்ரக்கிங் லைஃப் இப்படி தான். இப்ப என்ன, இப்ப எந்த மைண்ட் செட் எப்படி இருக்குமாண்டா, எப்பாடா வீட்டை போவேன், எப்ப வீட்டை போய் அதுல இருக்கா முகத்தை கழுவி போட்டு படுப்பேன் மாதிரி கிடக்கு இப்ப மைண்ட் செட். ஏன் இப்படி 5 மணிக்கு இருபதுன்னு தெரியல. ஒரு 7 மணி 6 மணிக்கு இருந்தாலும் பரவாயில்ல, ஓகே 2 மணி சொல்லலாம். 4:30க்கு 4 மணியோ 4:30 போல இருள துவங்குறோம். இப்ப 5 மணி 2 மணி. ஓகே, ஸோ ஜாட்டுக்கு வந்துட்டோம். ட்ரக்கிங் வேலை இன்றைக்கு என்னென்ன பார்த்துருப்பீங்க எல்லாமே. இதுக்கு பிறகு வீட்டை தான் போகிறதுங்க. ஸோ எல்லா பேப்பர் ஒர்க் எல்லாம் முடிச்சு போட்டு சேர்ந்து உங்களுக்கு காரில் சந்திக்கிறோம். களைச்சி போனோம். அதான் குரல் வருது இல்லை, வெளியில் குரல் வராத காரணம் களைச்சி போனோம்.
வேலையும் இல்லை வெட்டியும் இல்லை, என்ன செய்கிறது?
எனக்கு இப்படி இருக்கணும்டான்னு ஆசையாக கிடக்குது. இதுக்கெல்லாம் இல்லைங்க
ஒரு நீ இரு, நான் ட்ரக் ஓடி போறேன் ஒரு நாள்.
ஓடி போங்க ரக்கா.
ஒரே ஓட்டமா போவான்.
எங்க எங்கடா மகராசி
ஜிம்முக்கு
திரும்பி வரலாது.
அஜினா
எவ்வளோ வெதர் தெரியுமே, சினோ கினோ எல்லாம். ஒரு வேற லெவலில் ஒரு குளியல் ஒன்று போட்டாச்சு. இங்கே இவரை கேட்போம். அப்போ என்ன நீ ஸ்கூல் லீவு போல? லீவுன்னாங்களே நீ உனக்கு தான் வெள்ளிக்கிழமை ஃபுல்லாக லீவோ?
எங்க? அது வெள்ளிக்கு பிறகு. வெள்ளி பிறகு 2 கிழமை லீவு.
ஆ, என்ன மெலிஞ்சு போனா போல சரியா?
நான் எங்க மெலிஞ்ச நான்?
ஜீன்ஸுக்கு போல. இந்த லூசாவோட கதைச்சிட்டு போகிறாங்க.
என்னப்பா என்னப்பா?
கூவம் நான்
என்ன மோமாடி என்றால் சாப்பாடு வந்து நான் அது செய்கிற சாப்பாடும் கூட சாப்பாடு உடனே சுட சுட சாப்பிடவும்.
சுட சுட சாப்பிடுவோம்னா என்ன ஒவ்வொரு நாளும் ரப்ப ரப்ப ரப்பன்ட்டு இப்போ ஒரு 15 நாளாக தொடர்ந்து ரவை தான் வருது.
15 நாள் இல்லை.
ஓ ரப்ப தான் இப்போ கன நாளாக சாப்பிட்றேன். இப்போ ஒரு மாத கணக்கில் ரப்ப சாப்பிட்ற மாதிரி தான் கிடையாது.
இல்லை, முந்த நாள் கண்டிப்பா முந்த நாள்.
முந்த நாள் அதுக்கு முதல் நாள்
ஆனா நான் என்ன சொல்ல, கொஞ்சம் ரவைக்கு மரக்கறி கூட போட்டு செய்கிறேன்.
என்ன செய்ய போறோம்னா சிக்கன் ப்ரெஸ்ட் இருக்குதான், சிக்கன் இதை எடுத்து சின்ன சின்ன ஸ்லைஸாக வெட்டி போட்டு க்யூப்ஸாக வெட்டி போட்டு இது குக் பண்ண போகிறேன். இது ஒவ்வொரு ஒரு டேஸ்ட் டேஸ்ட்டாக குக் பண்ணலாம். இதுவும் டயட்டுக்கு ஒரு சூப்பர் சாமான். இது இப்போ இல்லை விடிய சாப்பிடலாம் நாளைக்கு மத்தியான சாப்பாட்டுக்கு. ஆனால் என்ன ஒழுங்கான டயட் நான் இருக்க துவங்கியது. ஏன்னா எக்ஸசைஸ் செய்யாமல் ஒழுங்கான டயட் செய்ய இயலாது. ஒரு கொஞ்சம் எக்ஸசைஸாக செய்யணும். ஸோ இப்போ மிளகாய் எல்லாம் போட்டு சும்மா வேறு லெவலில்.
இது நான் தான் புரிச்சிக்கால எடுத்து வச்சேன்.
ஓ நீங்கள் புரிச்சுக்கா எடுத்து வச்சுருங்க.
பொறுத்துக்கால எடுத்து வச்சு போட்டு பெரிய வெட்டி வளர்த்தினமா இல்லை கிடக்கும் கூடாது.
புரிச்சிக்கால வச்சு எடுக்காட்டி இப்போ வெட்டெல்லாம் மாறியல்ல கிடக்குது.
ஸோ இது பார்த்தீங்கன்னா 2 பேர் சாப்பிட்லாம். 2 பேர் சாப்பிட்ற சாமான் இருக்கு. நார்மலாக ஒரு 250 கிராமுக்கு கிட்ட சாப்பிடுவோம். இப்படியான
250 வரும், கூட வரும்.
250 கூட வரும். ஓ 2 தரம் சாப்பிடலாம், 500 கிராம் வரும். ஸோ இப்படி கணக்கு டயட்டு சாப்பிட்ற விஷயம் இருக்குது.
செய்யல
இது பாருங்க, இப்போ வந்து நான் தான் அவைக்கு சமைக்கையும் சொல்லித்தரேன்.
பாருங்க, நீங்க இப்ப நாய் சாப்ப அங்கால இருந்த உடனே என்ன கூப்பிடுறது?
நான் இல்லை.
அல்லாட்டி நாளைக்கு ரவை சுட்டு தருவீங்க நினைக்கிறேன்.
இப்ப என்ன சொல்லுவாங்க, இந்த சாப்பாட்டை நாளைக்கு செய்து கொடுத்தா வேண்டாம்னு சொல்லுவாங்க.
ஓ நாளைக்கு ஒரு ஒரு இப்போ ஒரு விஷயத்தை திருப்பி திருப்பி ஏதாவது சாப்பிடுவீங்களோ? ஆ எப்பயும் வித்தியாசம் வித்தியாசம் வித்தியாசமாக தான் செய்து பழகணும்.
அது எனக்கு தெரியாது. நீங்க
அப்போ தான் இது பண்ணும். இப்போ நானும் என்ன ஏதோ பேர் தெரிஞ்ச செய்கிறேன், ஏதோ செய்ய போகிறோம். உப்பு தூளை போட்டு ஏதோ அமைக்க போகிறோம். வரும் சில அவ்வளோ டேஸ்ட்டாக வரும், சில அவ்வளோ டேஸ்ட்டாக வராது.
இது வேற டேஸ்டா காளான் போட்டா டேஸ்டா.
டேஸ்ட்டாக வராட்டி டேஸ்ட்டுக்கு வர்ற மாதிரி செய்கிறது என்ன அப்படி ஒரு சரியான கூட 45 கலோரி ஒரு ஸ்பூன். இதில் தான் குக் பண்ண போகிறோம். இதெல்லாம் ஃபுல்லாக குக் ஆக போகுது. ஸோ இப்போ என்ன செய்யணும்னா இப்படி லைட்டாக எல்லா பக்கமும் இதாக்கி போட்டு சூடாக்கி போட்டு இதுக்கு என்ன பேர் வைக்கலாம்னு யோசிக்கிறோம். Chicken mushroom
Diet chicken
diet, chicken mushroom diet chick மஸ், டயட் சிக் மஸ்.
அப்ப இது இங்கே அப்ப இங்கே போகலாம் போல அந்த பேர் வைக்கிற இடத்துக்கு.
எதுக்கு குக் வித் கோமாளிக்கு
ஓ அப்ப ஏதாவது ஒன்று செய்து போட்டு பேர் வைப்பினா.
டயட் சிக் மஸ் சிக் மஸ் அன்ற இந்த நேம் வைக்கப்படும். இது என்னடா உள்ள விழுந்து வச்சு இது எப்படி கிடக்கணுமா? இப்போ டயட் சிக் மஸுக்கு இப்படி நீங்கள் கொஞ்சம் லைட்டாக உங்களுக்கு ஒரு உங்களுக்கு பிடிச்ச டேஸ்ட்டில் மரினேட் பண்ணி போட்டு அப்படி எதை கிரில் பண்ணணும். கிரில் வந்து லைக் அந்த சட்டியில் போட்டு சவுண்டே வரையில அடுப்பு சூடாக கூட சவுண்டு வருதுல்ல. இது அப்படி எல்லாம் போட்டு இதில் அப்படி ஒரு ஒரு பதம் பெறும் வரைக்கும் இது பண்ணணும்.
இப்படி குத்தோணும்.
கொத்த தேவையில்லை, இப்படி வச்சு இப்படி விட்டா நான் நினைக்கிறேன் இந்த இது பிரச்சனை பண்ணும் மாதிரி.
ஏ
வெஜிடபிள் ஆயில்னா கிடக்கு. அப்படியே குக் ஆகி வந்த பிறகு இப்போ இந்த அந்த வெஜிடபிளையும் போட்டு மிக்ஸ் பண்ணி போட்டு that's all. அவ்வளோதான் சாப்பாடு, டயட் சாப்பாடு. அப்படி சாப்பிட்டு வந்தால் தண்டை உடம்பு குறையும். ஆனால் என்ன எக்ஸசைஸ் செய்யணும், எக்ஸசைஸ் செய்யட்டேன். நான் ரொம்ப விழுந்துடுன்னு தெரியாது. வீட்டுக்கு முதல்ல அப்படி எல்லாம் செய்வேன். என்ன நிற்கிற டைம் இருக்கிற டைம் நானே இப்போ ஒன்றும் செய்கிறேன். நீ எத்தனை புதுசாக படிக்கிற? அடி பாப்போம் இருக்கா?
நான் ஒண்டே அடி ஒன்று அடிக்க அம்மம்மா அடிப்பாங்க.
போ போய் அடி பாப்போம். போ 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 செய் பாப்போம். அம்மம்மா ஆண்ட அடிச்சா புஷ்ஷா செய் செய் பாப்போம்.
எக்ஸசைஸ்.
நீ சரி. அச்சா,
என்ன கீழே போகணும்?
கீழே படுத்த உம்புறோம். முட்டி நெத்திய முட்டி போட்டு அம்மாட எங்க குஞ்சு என்ன
அது என்னடாப்பா இங்க
முட்டி அது பாவம் இருந்தா போல ஏண்டாது குஞ்சு விழுந்து
எப்படி இருக்காரு?
உப்பாண்டே
போச்சு.
நீங்க செய்யுங்க பாப்போம்.
தலை
நீங்க செய்யுங்க பாப்போம். நீங்க
நீங்க செய்யுங்க பாப்போம்.
விடு
தலை வரணும் அடி.
நான் எத்தனை செய்வேன்? முப்பதா காலம் பண்ணா விடாம போச்சு.
என்ன முழங்கால இப்படி
இப்படி இருக்கு முதலாவது. சரி, இப்படி இப்படி வைங்க. சரி, முழங்கால அப்படி தூக்கி அந்த பின்காலம் நில்லுங்க. பின்காலம்
பின்கால நிற்கிறோம்.
இப்படி
இப்படி ஓகே.
ஆ கீழே குடிங்க அப்படி.
கீழே அப்படியே கையை வச்சு குடிங்க.
நான் மாட்டேன். விழுந்தான்
1 2 பாருங்க.
குட்டியே என் மயிலே
இப்போ அவியின் உடம்பு குறைக்க போறேன்னா 3
அப்படி நான் கண்டா பாயா பாப்போம்.
ஊச்சு கடவுள். இங்க முகத்தை பாருங்க ஒப்பிடிச்சு.
என்ன செல்ல குட்டி விழுந்து போச்சு.
முகத்தை முகம் சிவந்த சிவ.
சும்மா 2 கிலோமீட்டர் நடந்து போறா புசுக்கண்டு.
2 கிலோ என்ன
இதுக்கு
நான் எத்தனை செய்வேன்?
செய்வா
நான் முதல் முதல் எத்தனை 30 40 எல்லாம் செய்வேன். பூண்டு செய்யற மாதிரி தெரியும். அவ்வளோ கிலோ கூட்டிட்டு எத்தனை செய்வேன்னு சொல்லுங்க அப்போ.
நான் விளாடியா ஓ எதுனா அவர் கட்டிக்காரன் என்ற குஞ்சு செய்யணும்
எத்தனை செய்வா? செய்வா.
எத்தனை செய்வேன்னு சொல்லுங்க.
என்னன்னு
25.
25 ஒன்று செய்வேன் தெரியும். 25 எவ்வளோ உடம்பு வச்சு.
25 நீ இந்த படுத்து படுத்து உடம்பு எப்படி
எனக்கு இப்போ உடம்பு கூடி விடு. அப்போ அதால கொஞ்சம் விடுமா கொஞ்சம் செய்வா விடுமா.
அதுதான். ஓஹோ ஹோ ஓகே, நீ எக்ஸசைஸ் செய்ய அப்படி அப்படி நெஞ்சு படுத்து விட்டு உடம்பு பார்ப்போம். காலம் முழங்காலம்
10 கால். ஐயோ 10 இப்படி 30 40 எல்லாம் செய்வோம்.
இப்படி இருக்கா செய்யும்.
அப்படி அதை செய்து கொண்டு வந்து இப்படி இது செய்தாலே உடம்பு குறைஞ்சிடும். ஆனால் செய்ய
களைச்சு போச்சு.
இங்கே சிக்கன் பாருங்க எப்படி ஆகுது. அப்படியே ஒரு அளவுக்கு குக் பண்ண வேணும்.
அது அண்ணாக இருக்கும்.
இப்போ இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா mushroom, onion, green pepper and மிளகாய் எல்லாம் போட்டிருக்கு. இப்படி செய்து சாப்பிட்டா ஹெல்த்தியாக இருக்கும். ஆனால் இதை உடனே சாப்பிட்டா இன்னும் ஹெல்த்தாக இருக்கும். ஆனால் நாளை சாப்பிட்றது தான் செய்தேன். இப்படி செய்து சாப்பிடலாம். பார்த்தீங்களா, செய்த கொஞ்சம் செய்கிறத பார்க்க இங்கே ஓடிட்டான்னு பாருங்க. செய்த ஒன்றும் பார்க்கல, சும்மா போயிட்டேன்.
செய்தது பார்த்தேன்.
நாளைக்கு நீ ரவை கண்டி தரது,
பார்த்தேன்னா நான் இப்படியே இப்ப சாப்பிடத்தான் டேஸ்டா.
ரவை கண்டி தரது. இப்போ
இப்ப இப்படியே சாப்பிடத்தானே சுட வைக்கிறேன் இல்ல.
இது ஆகும் பாருங்க, கொஞ்சம் இதெல்லாம் நல்ல கூடையில் போல.